சில பொழுதுகளில் ஆபத்துகளுக்கு ஏற்ப இஸ்லாம் என்ன செய்யும் தெரியுமா? உரிமைகளையும் பங்கிடும். ஆபத்துகளுக்கு ஏற்ப உரிமைகளை பங்கிடும். ஒரு வீட்டிலே மூத்த அண்ணனாக இருக்கக்கூடிய ஒருவருக்குள்ள சுகங்களை போல் சுமைகள் அதிகம். ஒரு வீட்டிலே கடைசி பிள்ளையாக இருக்கக்கூடிய ஒருவருக்கு பெரும்பாலும் சுகங்களை போல சுமைகள் அதிகம், சுகங்களை போல் சுமைகளும் அதிகம் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு ஏற்பத்தான் நிறைய சில விஷயங்கள் இந்த சமுதாயம் புரிந்து கொள்வதற்கு டைம் எடுக்கும். சில நேரங்களிலே சொத்து பிரிப்பு சம்பந்தமாக இதெல்லாம் இந்த அந்தஸ்தை வைத்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள். அதை வைத்துத்தான் சரி பிழைகள் அணுகப்பட வேண்டும். பிழை பிழைதான், சரி சரிதான். ஆனால் சில நபர்களுக்கு ஏற்ப உரிமைகள் என்ன செய்யும்? வித்தியாசப்படும். இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கிறோம், ஆனா நாங்க எல்லாருக்கும் அப்ளை பண்றது இல்லை. அன்புள்ள சகோதரர்களே, சொத்து பிரிவுகிற நேரத்திலே சிலர் சொல்வார்கள், ஒரு மகள் ஒரு மனைவி இருக்கிற நேரத்தில் ஒரு தாய் இருக்கிறார், சொத்தை பிரிச்சா எப்படி பிரிக்கணும்? தாய்க்கு 6ல் 1 போக போகிறது, மனைவிக்கு 8ல் 1 போக போகிறது, பிள்ளைக்கு அரைவாசி போக போகிறது. பேலன்ஸ் ஆகிறது வந்து அந்த மௌத்தாயின நபருடைய சகோதரிக்கு போகும், அல்லது சகோதரனுக்கு போகும், அல்லது சகோதரன் சகோதரன் ரெண்டு பேருக்கு என்ன செய்யும்? போகும். என்ன கேள்வி வருது? 25 வருஷமா இவரோட நாங்க இருக்கிறோம், 25 வருஷமா அவரோட நம்ம கஷ்டப்படுறோம், 30 வருஷமா இருக்கிறோம், சொத்து என்னத்துக்கு தங்கச்சிக்கு போகணும், சொத்து என்னத்துக்கு சகோதரனுக்கு போகணும்னு கேட்கிறாங்க. அன்புள்ள சகோதரர்களே, உறவுடைய அல்லாஹுடைய சட்டம், அல்லாஹ் ஒரு சட்டத்தை போடுகிறான் என்றால் கஷ்டங்களுக்கேற்ப சுகங்களை அல்லாஹ் பங்கிடுவான்.